டெல்லியில் நடைபெற்ற அரசியலமைப்பு சட்ட நாள் விழாவில் சமஸ்கிருதம் மற்றும் மைதிலியில் மொழிபெயர்க்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட பதிப்புகளை குடியரசுத் தலைவர் முர்மு வெளியிட்டார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை நினைவு கூறும் வகையில் டெல்லியில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்றனர். அப்போது சமஸ்கிருதம் மற்றும் மைதிலி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட பதிப்புகளை குடியரசுத் தலைவர் முர்மு வெளியிட்டார். பின்னர் பேசிய அவர், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு நேரடி மற்றும் முற்போக்கான ஆவணம் என்றார். இதன் மூலம் சமூக நீதியையும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியினையும் இந்தியா அடைந்திருப்பதாக அவர் கூறினார். நிகழ்ச்சியின் நிறைவாக குடியரசுத் தலைவர் முர்மு அரசியலமைப்பு சட்ட நாள் உறுதிமொழியை வாசிக்க அதனை அங்கு கூடியிருந்த அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதேபோல் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் உறுதியேற்றுக் கொண்டனர்.
தனி மனிதனின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் உடன்பிறப்புரிமையினை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதியுடையவராய் இருப்போம்.
இதனிடையே இந்திய அரசியலமைப்பு சட்ட நாளில் நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சிறப்புமிக்க அரசியல் சட்டத்தை மதித்து நடப்போம் என்றும் அதன் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு செயல் வடிவம் கொடுத்து முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவிற்கு வழிகாட்டும் ஒளியாக திகழும் அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிப்போம், அதன் வழி நடப்போம் என தெரிவித்துள்ளார்.